அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல், பகிரங்கமாக சொல், சொல், ஆட்சியாளருக்கு சொல், அதிகாரிகளுக்கு சொல், மாற்று மதத்தினுடைய குருமார்களுக்கு சொல்.
BIG TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபத்தில் நாங்கள் பார்த்தோம், வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. இந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி வரக்கூடிய சில அறிகுறிகள், நாம் இந்த நிலச்சரிவிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த BIG TV NETWORK அப்படிங்கிற சேனல் இஸ்லாமிய விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கும் மற்றும் சமூகம் சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கும் தான் இந்த பிக் டிவிங்கிற யூடியூப் சேனல். அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த வயநாடு விஷயங்களை பற்றி பேச போகிறோம். முதலாவது விஷயம் என்னென்னா, இப்படியான நிலச்சரிவுகள் எதனால் ஏற்படுது? நம்ம அறிவியல் காரணங்களை முதல்ல தள்ளி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நாம் என்ன பார்க்கணும்டா, இது வந்து படைத்த இறைவனிடத்திலிருந்து எங்களுக்கு வந்த ஒரு சோதனை. இறைவன் தன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான் பாருங்க, நிகழும் நிகழ்ச்சி எல்லாம் அல்லது ஏற்படக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாவின் அனுமதி கொண்டே அல்லாமல் நிகழ்வதில்லை. அல்லாவுடைய அனுமதி இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். எவர் அல்லாவின் மீது ஈமான் கொள்கிறாரோ, யார் அல்லாஹ் மீது அதிகமான ஈமானோடு இருக்கிறாங்களோ அவருடைய இதயத்தை அல்லாஹ் நேர்வழியின் பால் செலுத்துகிறான்னு சொல்லிட்டு அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இதுக்கு ஏன் இந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான்டா, அந்த டிசாஸ்டர் நம்மளை பிடிக்கும் போது அந்த நேரத்துலையும் அல்லாஹ் மீதான ஈமான் குறையாம அல்லாஹ் மீதான நம்பிக்கை நாங்கள் வலுப்படுத்தி வச்சிருந்தோம்டா அந்த சோதனையில நாங்கள் வெற்றி பெற்றோம்னு அர்த்தம். அதுக்கு தான் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே 64வது அத்தியாயம் 11வது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு எங்கள் பகுதியில் ஏற்பட போதுண்டா நாங்கள் அதை எப்படி உணர்ந்துக்கிறது, அதுலேருந்து நாங்கள் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சில ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவது, இந்த நிலச்சரிவு எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இறைவனால ஏற்படுது. இதில் நம்ம எந்த வித இந்த அறிவியலால் ஏற்பட்டுருச்சு, அந்த விஷயம் ஏற்பட்டுச்சு, இதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நமக்கு முதலாவது நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டியது, இது இறைவன் நாடினான் நடந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் எங்கள் உள்ளத்துல ஆழமாக வைக்கிறோம். இது ஒன்று, நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்காக இறைவன் எங்களை பிடிச்சிருக்கலாம், நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்காக இறைவன் எங்களுக்கு தண்டனையாக இதை வழங்கியிருக்கலாம். அல்லது எங்களுடைய ஈமானை, நாங்கள் இறைவனை எந்த அளவுக்கு நம்புகிறோம், எவ்வளவு கஷ்டத்திலும் நாங்கள் இறைவனை நம்புறோமா அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காகவும் என்ன செஞ்சிருக்கலாம், இறைவன் எங்களுக்கு இந்த சோதனையை கொடுத்திருக்கலாம். இந்த நிலச்சரிவு எது எதனால ஏற்படுது அப்படிங்கிற அறிவியல் காரணங்களை பார்த்தீங்கன்னா நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதுல ஒரு சிலது பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தால ஏற்படும், நிலநடுக்கத்தால இந்த நிலச்சரிவு ஏற்படும். அல்லது அதி கனமழை பெய்யுது பார்த்தீங்களா, ஹில் ஸ்டேஷன் பகுதியில வந்து அதி கனமழை பெய்யறதுனால அதனால இந்த நிலச்சரிவு ஏற்படும். இதனால மேல நிலச்சரிவு ஏற்படுறதுனால அந்த மலைக்கு கீழே உள்ள கிராமங்கள், அந்த மலையை சுற்றி உள்ள கிராமங்கள் என்ன ஆகுதுன்னா, இந்த நிலச்சரிவுனால அப்படியே அந்த மண் வந்து அந்த கிராமங்களை ஃபுல்லா மூடி அங்க இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு போயிடுது. இது வந்து அறிவியல் ரீதியான காரணங்களா சொல்றாங்க. அடுத்ததாக, இந்த நிலச்சரிவு ஏற்பட போகுது அப்படிங்கிறத நாங்க எப்படி உணர்ந்துக்கிறது, அதுக்கு அறிவியலாளர்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்களை பார்த்தோம்னா, முதலாவது, இது நிலச்சரிவு ஏற்பட போகுது அல்லது நிலச்சரிவு நம்மளுடைய கிராமத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்குண்டா, நம்ம கிராமத்தை சுத்தி மரங்கள் முறியக்கூடிய சத்தம் கேட்குமா? மரம் இருக்குல்ல, மரம், அந்த மரம் அந்த நிலச்சரிவு என்ன பண்ணும்னா மரத்தை அடிச்சு முறிச்சுக்கிட்டு தான் வரும். அப்ப அந்த மரங்கள் முறியக்கூடிய சத்தம் கேட்டுச்சுண்டா பகுதியில நம்ம சுத்தி உள்ள பகுதியில ஏதோ ஒரு இடத்துல நிலச்சரிவு நடக்குது அல்லது ஏதோ ஒரு டிசாஸ்டர் நடக்க போகுது அப்படிங்கிறத நாம உணர்ந்துக்கலாம். இரண்டாவது ஒண்ணு, நீங்க சேஃபா இருக்கணும் அப்படின்னா அதி கனமழை பெஞ்சிச்சுனாலே நாம கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும். ஏன்னா மலையில உள்ள அந்த பகுதிகள் எல்லாம் அப்படியே அந்த கனமழையால அந்த நீரோட நீரா அடிச்சு கொண்டு வந்து நம்மளுடைய குடியிருப்பு பகுதிகளில் கூடுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்கு. மூணாவது காரணங்கள் அறிவியலாளர்கள் சொல்ற காரணம் என்னன்னா, நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் அவைகள் வந்து அந்த விஷயத்தை உணர்ந்துருமா. ஒரு நாயாக இருக்கட்டும் அல்லது நம்ம டொமஸ்டிக் அனிமல்ஸாக மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன செய்யும்னா நிலச்சரிவு ஏற்பட போதுண்டா அந்த பூமியில ஏற்படக்கூடிய அந்த அதிர்வை அது ஃபர்ஸ்டே உணர்ந்துருமா. அதன் அடிப்படையில் அதனுடைய நடவடிக்கை மாறுது தானே, அந்த விலங்குகளுடைய நடவடிக்கை மாறுமே. அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம்டா, ஓ இது நம்ம ஏதோ ஒரு ஆபத்து நம்மளை நெருங்குதுங்கிறத நாம வந்து உணர்ந்துக்கலாம். சரி, இந்த நிலச்சரிவு எங்களை நோக்கி வந்துருச்சு, நாங்க தப்பிப்பதற்கான வழி என்ன அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முதலாவது விஷயம் என்னண்டா, நிலச்சரிவு வந்துருச்சுண்டாலே நாம என்ன செய்யணும்டா, மேல் மட்டத்தை நோக்கி ஓடணும். உதாரணத்துக்கு நாம கீழ் வீட்டுல இருக்கிறோம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறோம்டா, நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறதுலயே ஹையஸ்ட் ஃப்ளோர் அது மொட்டை மாடி. அந்த மொட்டை மாடிக்கு என்ன செஞ்சணும், போயிடணும். அல்லது மேல் தளத்துல மொட்டை மாடி இல்லை, ஒரே ஒரு வீடு தான் இருக்குன்னா எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்த விட்டு ஹையஸ்ட் ஃப்ளோர். ஏன்னா இந்த நிலச்சரிவு வந்து என்ன செய்யும்டா, கீழ்ப்பகுதியை அடிச்சு நொறுக்குனதுக்கு பிறகு மேல் பகுதி அப்படியே மண்ணுடைய மேல் பக்கத்துக்கு வந்துடும். அப்ப நீங்க அந்த நிலச்சரிவுல மாட்டிக்கிட்டாலும் நீங்க என்ன செய்யலாம், உங்களை ஈஸியா நிலச்சரிவுல இருந்து காப்பாத்துறதுக்கான வழிகள் சான்சஸ் அதிகமா இருக்குது. இன்னொரு விஷயங்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி உங்களிடத்துல ஒரு மேல் மாடிக்கு போறதுக்கான வசதி இல்லை, கீழ் மட்டமாக தான் உங்களுடைய வீடு இருக்குது அப்படின்டா நீங்க என்ன செய்யணும்டா, அல்ல ஒரு இரும்பு பீரோ அல்லது ஏதாவது ஒரு உங்களை மூடிக்கணும். நீங்க அதாவது இந்த மண்ணுல புதைஞ்சி நீங்க ஆக்சிஜன் இல்லாம மரணிக்கிற சூழ்நிலை ஏற்படாம ஒரு குறைஞ்ச அளவு, அதாவது நீங்க பீரோல மூடிக்கிட்டு ரொம்ப நாள் மண்ணு மேல மூடி இருந்தாலும் ஆக்சிஜன் கம்மியாகி நீங்க மரணிக்கிற சான்சஸ் இருக்கு. இருந்தாலும் நம்மளை காப்பாத்துறதுக்கு அந்த ஃபோர்ஸ் வர வரைக்கும் நம்மளை நாம பாதுகாத்துக்கிறதுக்கு அதிகபட்சம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பீரோக்குள்ள போய் தங்களை க்ளோஸ் பண்ணிக்கிறது, அல்லது மிகப்பெரிய ஏதாவது ஒரு பானை, அந்த காலத்துல ஒரு பானைலாம் இருக்கும், ஒரு ஆள் உள்ள போய் உட்காந்துற அளவுக்கு பானை இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள போய் நாங்களை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி க்ளோஸ் பண்ணிக்கிட்டோம்னா மண் எங்களை சுத்தி எங்களை நாங்கள் மூச்சு திணறல் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் அது உள்ள இருந்தோம்னா ஒரு குறைஞ்சபட்சம் சான்ஸ் எங்களை அந்த நிலச்சரிவுலேருந்து பாதுகாக்கிறது. இந்த வீடியோவில் சின்ன சின்ன விஷயங்களை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் கவனம் எடுத்து நாங்கள் செஞ்சோம்னா எங்களுக்கு அது பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அல்லது இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம். காரணம் என்னன்னா, நாங்கள் எங்களோட வாழ்நாளில் ஒரு தடவையாச்சும் இந்த கேரளா, மூணாறு, வயநாடுன்னு சொல்லி ஒரு பகுதிக்கு போகக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். அப்படி நாங்கள் அந்த இடத்துல போய் தங்கி இருக்கும்போது எங்களுக்கு இந்த டிசாஸ்டர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னா இந்தந்த விஷயங்களை நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களை பாதுகாக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான